உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
லூர்து தொலைக்காட்சி நேயர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தவக்கால தவ சிந்தனைகளுக்கு உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். இந்த நாளினிடையே முதல் வாசகம் இணைச்சட்ட புத்தகம் நான்காவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையை நம்ம சிந்திக்க, ஜெபிக்க, வாழ்வாக்க அன்போடு உங்களை அழைக்கிறேன். கவனமாயிருங்கள், உங்கள் கண்களால் நீங்கள் கண்ட அனைத்தையும் மறந்து போகாதபடி உங்கள் இதயங்களில் காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுமையும் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டாம். உங்கள் பிள்ளைகளுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் அவற்றை எடுத்து கூறுங்கள் என்று சொல்லுகிற அருமையான வார்த்தையை இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். இணைச்சட்ட புத்தகம் அப்படிங்கிறது சட்டங்களின் தொகுப்பு, சுருக்கம் அப்படின்னு நம்ம மிக எளிமையா சொல்லலாம். மோசே ஞானத்தோடு ஜெபத்தில் சொன்ன வார்த்தைகளை தொகுத்து எழுதப்பட்டதுதான் இணைச்சட்ட புத்தகம். இஸ்ராயல் மக்களோடு அவர் செய்த உரையாடல். ஏன்னா வாக்களிக்கப்பட்ட பாலும் தேனும் பொழிகிற அந்த கானான் தேசத்துக்கு மிக அருகாமையில் சென்று விட்டார்கள். இப்போ வயசு ஆயிடுச்சு. விரைவில் ஒருவேளை அந்த தேசத்தை அடைந்த பிற்பாடு அடுத்த தலைமுறை, அதற்கு அடுத்த தலைமுறை, அதற்கு அடுத்த தலைமுறைக்கு இந்த நற்செய்தியை எடுத்து செல்ல வேண்டிய, எடுத்து சொல்ல வேண்டிய கடமை அங்கிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டு. ஆங்கிலத்தில் நற்செய்தியை காஸ்பல் என்று சொல்லுகிறார்கள். காஸ்பலை இரண்டாக பிரிக்க வேண்டும். Go and spell the experience you received in the presence of God. கடவுளுடைய பிரசன்னத்துல உனக்கு கிடைத்த அந்த இறை அனுபவத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள் அப்படின்னு சொல்லப்படுகிறது தான் காஸ்பல்.
இன்னைக்கு உதாரணத்துக்கு இந்த இஸ்ராயல் மக்கள் எகிப்துல அடிமைகளாய் இருந்த போது அவர்கள் பட்ட இன்னல்கள், அவர்கள் பட்ட இடையூறுகள், அவர்கள் சந்தித்த சோதனைகள், அவர்கள் சந்தித்த ஏமாற்றங்கள், அவமானங்கள் ஒவ்வொன்றையும் நினைவு கூறுகிறார்கள். கடவுள் எப்படி இடைப்பட்டார், அவர்களை எப்படி வழிநடத்தினார், அவர்களை எப்படி பாதுகாத்தார், அவர்களை எப்படி பராமரித்தார், அந்த பாலும் தேனும் பொழிகிற கானான் தேசத்திற்கு இந்த அடிமைத்தன மக்களை எப்படி அற்புதமாய் அழைத்து வந்தார். நாற்பது ஆண்டு அனுபவங்களை அவர்கள் சந்தித்த ஒவ்வொரு காரியங்களையும் அடுத்த தலைமுறைக்கு மறந்துடாதிருக்க ஒரு பாடமாய், வாழ்க்கை பாடமாய் அவர்கள் கற்றுக்கொள்ள மோசே அழைப்பு கொடுக்கிறார். பத்து வாதைகள், செங்கடலை கடந்த ஒரு அனுபவம். இன்னும் சிறப்பா சொல்லணும்னா உணவு பற்றாக்குறை, அதுல கடவுள் எப்படி அவங்கள பராமரிச்சாரு. தாகம் எடுத்து நீர் வறட்சியினால் இறக்க போகிற சூழ்நிலையில பாறையை தட்டிய போது நீர் வந்து கொண்டே இருந்த ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லி கடவுள் அவர்களுக்கு செய்த ஒவ்வொரு அனுபவத்தையும் நினைவு கூற மறக்கக்கூடாது. திருப்பாடல் பதிமூணு ஆறு தாவீது ரொம்ப அழகா சொல்லுவாரு, ஆண்டவரே என் வாழ்க்கையில் எண்ணற்ற நன்மைகளை நீர் செய்தீர், அதை மறவாமல் நினைவு கூற என்னை வழிநடத்துங்கிற அந்த அருமையான வார்த்தை. அப்ப மோசே அவரிடத்திலிருந்து அந்த பெரியவர்கள் அடுத்த தலைமுறைக்கு, அந்த குழந்தைகளுக்கு இறைவன் எவ்வளவு நன்மைத்தனமான காரியங்களை செய்திருக்கிறார், இறைவன் நம்மை எப்படி வழிநடத்தி இருக்கிறார், இறைவனோடு செய்து கொண்ட அந்த உடன்படிக்கை அவர் எவ்வளவு பிரமாணிக்கமாய் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளவும், அந்த பிரமாணிக்கத்தில் அந்த உடன்படிக்கையின் மக்களாக தொடர்ந்து வாழ்வதற்குரிய வளர்வதற்குரிய அருளை ஆசீரை இறைவன் கொடுக்கிறதையும் விசேஷமாய் நாம் சிந்திக்க இந்த நாட்களில் அழைக்கப்படுகிறோம். இதோ ஆண்டவருடைய வல்லமையான கரம் சிறப்பாய் அந்த இஸ்ராயல் மக்களை வழிநடத்தியது. அந்த அனுபவத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அந்த அனுபவம் தங்களுக்குள்ளதாக வைத்துக் கொள்ளாமல் அடுத்த தலைமுறைக்கும் இதுகால் வரையும் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்தும் ஒவ்வொரு விழாவின் போதும் அந்த பெரியவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பேரப்பிள்ளைகளை அமர வைத்து இந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் கடவுள் செய்த அற்புதங்களையும் கடவுளுடைய வல்லமையான பராமரிப்பையும் கடவுளுடைய அற்புதமான பாதுகாப்பையும் அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். கடவுள் மீது இன்னும் ஆழமாய் நம்பிக்கை ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குகிறார்கள். இன்னைக்கு இந்த தவ காலத்துல என் பிள்ளைகளுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் கடவுள் நம் குடும்பத்திற்கு செய்த நன்மைத்தனமான காரியங்களை, நன்றியுள்ள காரியங்களை நான் எடுத்து சொல்கிறேனா, எடுத்து செல்கிறேனா? அடுத்த தலைமுறைக்கு கிறிஸ்துவ விசுவாசத்தை கடத்துவது அத்தியாவசியம், இந்த நேரத்தினுடைய அவசியம் என்பதை நான் உணர்ந்து அதற்கு ஏற்புடையபடி செயல்படுகிறேனா? நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, நாங்களும் கிறிஸ்துவை பெற்றுக்கொள்வதோடு அல்லாமல் மற்றவர்களுக்கு கொடுக்கிற உன்னத கருவியாய் காரணியாய் எங்களை மாற்றி வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேட்டு ஆசீர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.